உங்களோட சேனலுக்கு ப்ளே பட்டன் வாங்குறது சாத்தியமே கிடையாது. 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய சேனலை நான் விலை கொடுத்து வாங்கி எந்த முயற்சியும் பண்ணாம இந்த ப்ளே பட்டன் எனக்கு கிடைச்சதா? 200 வியூஸ் 300 வியூஸ் போய்கிட்டு இருக்கு உங்க சேனலுக்கு. நீங்க எப்படி டிப்ஸ் கொடுக்குறீங்க? 200 வியூஸ் 300 வியூஸ் போனாலும் உங்க சேனலுக்கு ப்ளே பட்டன் வாங்கணுமா? எப்படி உங்க சேனல்ல இவ்வளவு கம்மியான வியூஸ் போயிருக்கு, உங்களால ப்ளே பட்டன் வாங்க முடிஞ்சது? இது எப்படி சாத்தியம்?
ப்ரூஃப் இருந்தா
மட்டும் ஒருத்தங்களை பத்தி தவறான கருத்து பதிவிடுங்க. 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய சேனலை விலை கொடுத்து வாங்கி எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் நான் ப்ளே பட்டன் வாங்கி மக்களை ஏமாத்துறதுக்காக மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண சொல்லி என்னோட சேனல்ல வீடியோ போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அவங்களோட வீடியோல பதிவிட்டு, இன்னைக்கு யூடியூப்ல ஏதாவது சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களோட பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, என்கிட்ட காசு கட்டுங்க, நான் உங்களுக்கு மானிட்டேஷன் பண்ணி தரேன், இவ்வளோ ரூபாய் கட்டினீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்கிட்ட நீங்க கோச்சிங் வாங்க, நான் உங்களுக்கு மானிட்டேஷன் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஒரு பதிலடியாகவும் இந்த ப்ளே பட்டன் வாங்குறதுக்காக நம்ம என்னென்ன ஸ்டெப் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும், எந்த ஸ்டெப் எல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ப்ளே பட்டன் யூடியூப் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியும் நான் உங்களுக்கு கூட இன்னைக்கு டீடைல்டா ஷேர் பண்ண போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா 200 வியூஸ் 300 வியூஸ் தான் உங்க சேனலுக்கே போய்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ப்ளே பட்டன் வாங்கின சேனல்ல போயிட்டு இருக்கு. எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரெண்டு கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கமெண்ட் நல்லா ரீட் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கமெண்ட் பண்ணிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் கண்டிப்பா அவங்களுக்காக வந்து ஆன்சர் சொல்லி ஆகணும். நம்மளை நம்பி ஃபாலோ பண்ற சப்ஸ்கிரைபர் வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ். ஏன்னா நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது என்னோட சேர்ந்து பயணிச்சுட்டு இருந்த நிறைய யூடியூபருக்கு தெரியும் யூடியூப்ல எவ்வளவு பிரச்சனைகள் வரும், எவ்வளவு பிரச்சனை கடந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு ப்ளே பட்டன் நம்ம வாங்கக்கூடிய இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனா அவ்வளவு கஷ்டப்பட்டு ப்ளே பட்டன் வாங்கின என்ன காசு கட்டி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் வந்து கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. ஒரு விஷயம் நான் சொல்றேன், உங்ககிட்ட ப்ரூஃப் இருந்தா மட்டும் ஒருத்தங்களை பத்தி தவறான கருத்து பதிவிடுங்க. ஏன் அந்த தவறான கருத்தை அவங்க பதிவிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் முந்தா நாள் அப்லோட் பண்ண ஒரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸா நீங்க யாருக்கிட்டையும் வந்து மானிட்டேஷன் வந்து காசு கட்டி வாங்காதீங்க. அதுக்கு என்ன காரணம் நான் சொல்லியிருப்பேன்னு யோசித்து பாருங்க. நான் என்ன காரணம் சொல்லியிருந்தேன், நீங்க காசு கட்டி மானிட்டேஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்து உங்களை வியூவர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சா மட்டும்தான் உங்களால வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். சோ நீங்க காசு கட்டி மானிட்டேஷன் வாங்கினா அது வந்து யூஸ்லெஸ்ஸா தான் முடியும். ஏன்னு சொன்னா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க காசு கட்டி மானிட்டேஷன் வாங்கி அவங்களோட சேனலை கைவிட்டுட்டு இன்னைக்கு அந்த சேனலை ரன் பண்ணாம விட்டுட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களால ஒரு மூவ் கூட பண்ண முடியல. அவங்க வீடியோ போட்டா கூட அதுக்கு வியூஸ் போகல. அதுக்கு ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. அடுத்து ரெண்டாவது நான் சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் அவங்களை பாதிச்சிருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கிட்டையும் நான் கோச்சிங் போகாம நான் வந்து மானிட்டேஷன் வந்து எனேபிள் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. உண்மைதாங்க, என்னோட 1.5 வருஷம், கிட்டத்தட்ட 1.75 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் என்னோட யூடியூப் அனுபவத்திலிருந்து நான் கத்துக்கிட்டு வந்த விஷயத்தை வச்சுதான் நான் என்னோட சேனல் ரெண்டு சேனலையுமே மானிட்டேஷன் பண்ணியிருக்கேங்க. இதுவும் உண்மையான விஷயம். இதுக்கு ப்ரூஃப் யாருன்னு கேட்கீங்களா? இதுக்கு நான் தாங்க ப்ரூஃப். என் கூட இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் தாங்க ப்ரூஃப். இதை நான் எப்படிங்க ப்ரூஃப் பண்ண முடியும்? கண்டிப்பா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த ப்ளே பட்டன் வந்து என்னோட ஒரு உழைப்பு இல்லாம நான் வாங்கிட்டு 200 வியூஸ் 300 வியூஸ் கூட நான் போகாம எப்படி நான் டிப்ஸ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்படி யூடியூப்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எதுவும் இருக்குதா? 200 வியூஸ் 300 வியூஸ் போனா மட்டும் தான் டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எதுவும் இருக்குதா? இத்தனை நாள் நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நான் பார்க்கல. கண்டிப்பா அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா அதையும் வித் ப்ரூஃபோட அப்லோட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து நான் எப்போதுமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளை பார்க்க வரக்கூடிய வியூவர்ஸ்க்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான தகவல் வந்து நம்ம வீடியோல இருக்கணும். ஒரு டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுல கத்துக்கிட்டு போகக்கூடிய விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன். சோ இன்னைக்கு நீங்க என்ன கத்துக்கிட்ட போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, சோலோவா ஒரு கிரியேட்டரா நீங்க வந்து உருவாயிருக்கீங்க. அதாவது நான் எப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆண்ட்ராய்டு போன் மட்டும் தான் உண்டுங்க. நான் எந்த ஒரு காசும் செலவு பண்றதுக்கு ஆசையே பட மாட்டேன். ஏன்னா யூடியூப்ல சக்சஸ் ஆனவங்களை மட்டும் தான் பார்த்திருப்போம். ஆனா நிறைய ஃபெயிலியர் ஆனவங்க இருக்கிறாங்க. அது நான் நிறைய பார்த்திருக்கேன். நிறைய ரூபா செலவு பண்ணி நிறைய ஆக்சசரிஸ் வாங்கி யூடியூப்ல வீடியோ போட்டு அது எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாம அவங்களோட பைசா இழந்தவங்கள நான் பார்த்திருக்கேன். அந்த ப்ரூஃபுமே நான் வந்து ஆல்ரெடி வீடியோவா நான் போட்டிருக்கிறேன். அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் நம்மளோட வீடியோல சொல்லிட்டு இருப்பேன். சின்ன சின்ன யூடியூபருக்கு இந்த மாதிரி ஒரு செட்டிங் இருக்கு, இதை இப்படி எனேபிள் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி மட்டும் தான் நம்மளோட வீடியோஸ்ல போட்டுட்டு இருப்போம். ஆனா அதையே தவறுன்னு சொல்லி ஒருத்தங்க சொல்றாங்கன்னு சொன்னா அவங்க ப்ரூஃப் வச்சிருந்தா கண்டிப்பா நல்லா இருக்கும். ப்ரூஃப் இல்லைன்னு சொன்னா மத்த சேனலை பத்தி பேசாதீங்க. நான் சொன்ன அந்த விஷயம், அதாவது அந்த ரெண்டு விஷயத்து இருக்குல்ல, பணம் கட்டாதீங்க, யாருக்கிட்டையும் கோச்சிங் போக தேவையில்லை அப்படின்னு சொன்னது என்னோட அனுபவம். இதை வந்து யாரையும் பாதிக்கும், யாரையும் குற்றம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே கிடையாது. பட் ஒருவேளை அவங்களோட பிசினஸை பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் அந்த எண்ணத்தோட சொல்லல. ஓகே, இப்போ நமக்கு இந்த ப்ளே பட்டன் எப்படி வந்துச்சு, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கமெண்ட் கொடுக்குற பாருங்க, இவங்க தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து ப்ரூஃப் சொல்லிடலாம். அது போக இந்த ப்ளே பட்டன் வாங்குறதுக்கான என்ன ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ப்ளே பட்டன் வாங்குறதுக்கு என்ன ரூல்ஸ்னு பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சைட்ல பிக்சர் ஆட் பண்றேன். Subscriber milestone reach 1 lakh subscriber. உங்களோட சேனல்ல 1 lakh subscriber இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க ப்ளே பட்டன் வாங்கலாம். ரெண்டாவது பாருங்க, சேனல் ஆக்டிவிட்டி. உங்களோட சேனல் லாஸ்ட் 6 மந்தா ஆக்டிவ்ல இருக்கணும். அதாவது வீடியோஸ் வந்து நீங்க அப்லோட் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி இருந்தா உங்க சேனல் எலிஜிபிலிட்டியா இருக்கும். அப்புறம் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், நீங்க யூடியூப்ல கொடுத்திருக்கக்கூடிய கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறாம இருக்கணும். அதாவது எந்த ஒரு ஸ்ட்ரைக்குமே உங்க சேனல்ல வாங்காம இருக்கணும் லாஸ்ட் 365 டேஸ்ல. அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீ உங்களோட சேனல்ல நீங்க எந்த ஒரு ரீயூஸ்டு கண்டென்ட், ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி உங்க சேனல்ல அந்த பார்ட்னர் ப்ரோக்ராம்ல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்க ஜாயின் பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க சேனல்ல நீங்க மானிட்டேஷன் பண்ண முடியும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் 1 lakh சப்ஸ்கிரைப்க்கு மேல வச்சிருக்கிறேன், என்னோட சேனல்ல மானிட்டேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி நீங்க இப்ப 1 lakh சப்ஸ்கிரைபருக்கு மேல வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க யூடியூப்ல இருக்கக்கூடிய அந்த எலிஜிபிலிட்டி, பேசிக் எலிஜிபிலிட்டி நான் உங்களுக்கு பிக்சர் கொடுக்குறேன், இதை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க 1 lakh subscriber உங்க சேனல்ல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களால மானிட்டேஷன் வந்து எனேபிள் பண்ண முடியும். இப்போ நான் ப்ரூஃப் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நம்ம சேனலுக்கு இந்த ப்ளே பட்டன் எப்படி வந்துருந்துச்சுன்னு சொல்லி நான் ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. சைட்ல உங்களுக்கு நான் பிக்சரையும் ஆட் பண்ணி காட்டுறேன். இது வந்து என்னோட மெயில். அதாவது யூடியூப் நம்ம கிட்ட எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு தகவலா இருந்தாலும் நமக்கு வந்து மெயில்ல தான் கொடுப்பாங்க. அந்த மெயில் தான் இது. நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன்.
இந்த மெயில பாருங்க, நான் வந்து யூடியூப்ல மானிட்டேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். என்னோட எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நான் கொடுத்துருக்காங்க பாருங்க, பட்டாளத்தான் மனைவி congrats you have been accept your partner program. YouTube partner ப்ரோக்ராம்ல என்னோட சேனல் வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது யூடியூப்ல கொடுத்திருக்க எலிஜிபிலிட்டியை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யூடியூப்ல நான் சில்வர் பிளே பட்டனுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கான மெயில் எனக்கு வந்திருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, பட்டாளத்தான் மனைவி you have eligibility super thanks. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ண உடனே நமக்கு கிடைக்கும்ல ஜாயின் சூப்பர் thanks, அது எனக்கு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பாருங்க, யூடியூப்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த அவார்டு பட்டாளத்தான் மனைவி your award is getting published to customise. நான் வந்து அவார்டுக்கு அப்ளை பண்ண உடனே நம்மளோட கையால தாங்க எழுதணும் நம்மளோட சேனலோட நேமை. நான் அப்படி எழுதின உடனே அது வந்து எனக்கு மெயில் கொடுத்திருந்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ் ஐடி வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஐடி நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த அவார்டு வந்து, அதாவது பிளே பட்டன் எந்தெந்த பிளேஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். இந்தியாக்குள்ள வரதுக்காக KYC நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்தியாக்குள்ள வரதுக்காக நம்மளோட ஆதார் கார்டு இல்ல பேன் கார்டு ஏதாவது ஒண்ணை கொண்டு நம்ம சப்மிட் பண்ணா மட்டும்தான் அமெரிக்கால இருந்து இந்தியாக்குள்ள என்ட்ரி பண்ணுவாங்க நம்மளோட அந்த பார்சலை. ஸோ நான் KYC complete பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட கைக்கு அந்த பிளே பட்டன் வந்து சேர்ந்துச்சு. இப்படிதாங்க நம்மளோட சேனலுக்கு பிளே பட்டன் கிடைச்சது. நான் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து கண்டிப்பா காசு கட்டி நான் வந்து வாங்கல. ஏன்னா நான் என்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தோ இல்ல நம்மளோட எல்லாருமே ரெகுலரா பாக்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனல்ல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், யூடியூப்புக்காக பைசா செலவு பண்ணாதீங்க. ஏன்னா யூடியூப்ல சாதிச்சவங்களை விட யூடியூப்பால தோற்று போனவங்க இல்ல யூடியூப்பால ஜெயிக்க முடியாதவங்க தான் அதிகமா இருந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, இது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நாம மெம்பர்ஷிப் வந்து நான் எனேபிள் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல உங்களுக்கு கமெண்ட்டுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்கப்படும். நீங்க இட்டாலும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். செகண்ட் பொசிஷன்ல நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து நம்மளை டைரக்டா நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிடலாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து லைவா வந்து லைவ் செக்ஷன் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான டவுட்டுகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுல கூட ஒரு விஷயங்க, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி அவங்க சொல்றாங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்மளோட ப்ரீவியஸ் 2 month 3 month video நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி போய் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நான் ஃப்ரீயா நம்மளோட சப்ஸ்கிரைபரோட சேனல்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஃப்ரீயா நம்மளோட இன்ஸ்டாகிராம்ல கான்டாக்ட் பண்ண எல்லா மெம்பருக்குமே, நம்மளோட சப்ஸ்கிரைபர் மெம்பர் எல்லாருக்குமே நான் வந்து என்னெல்லாம் தெரியுமோ அவங்களுக்கு என்னெல்லாம் டவுட் இருக்கோ அதெல்லாம் நான் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஏன் நான் இப்போ ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி நான் ஃப்ரீயா பண்ணி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா சேனலே இல்லாதவங்க வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணாங்க. அதை எப்படி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கணும், அப்போ நம்மளோட கமெண்ட் வந்து ஒருத்தங்க பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா போய் முடியணும். அதனால உண்மையா கேட்க வரவங்களுக்கு கூட நம்மளால பதிலளிக்க முடியாம இருந்துச்சு. எப்போ நம்ம ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணமோ அதுக்கப்புறத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணியாச்சு. ஓகே, இவங்களுக்கு எல்லாம் டிப்ஸ் தேவைப்படுது, அப்ப நம்ம இவங்களுக்கெல்லாம் டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபில்டர் பண்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் நம்ம ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி வச்சிருக்கிறோம். ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி கண்டிப்பா நீங்களும் உங்களோட சேனலுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சுக்கோங்க. இதுதாங்க என்னோட ப்ரூஃப். இந்த ப்ரூஃபோடையே எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ளே பட்டன் நம்ம கைக்கு வரும் அப்படின்னு சொல்லி தகவலையும் நாங்க கூட தெரிவிச்சுக்கிட்டேன். கண்டிப்பா இன்னும் ஒரு விஷயம் நான் லாஸ்டா சொல்ல விரும்புறேங்க. கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கூட நம்புங்க, கடவுள் இல்ல அப்படின்னு சொல்றவங்கள கூட நம்புங்க. ஆனா நான் தான் கடவுள் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் நம்பாதீங்க. கடைசியா என்னையும் பேச வச்சுட்டாங்கப்பா.